நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அறிவாலயத்தை தரைமட்டமாக்குவேன், ஸ்டாலினை அலறவிடும் சீமான். திமுக சிறுபான்மை மக்களின் வாக்குகளை நம்பி ஆட்சி அமைத்தும் அவர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என சீமான் விமர்சித்தார். திமுக எதிர்க்கும் யாரையும் பாஜகவின் பி டீம் என முத்திரை குத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் சென்னையில் எது நமக்கான அரசியல் என்கிற தலைப்பில் இந்திய தேசிய லீக் கட்சி ஒருங்கிணைக்கும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், திமுக சிறுபான்மை மக்களின் 15% வாக்குகளை நம்பித்தான் உள்ளது. அந்த வாக்கில்தான் ஆட்சி அமைந்துள்ளது. ஆனால் அவர்கள் கோரிக்கையை மட்டும் நிறைவேற்றவில்லை. எனவே திமுகவிற்கு அடுத்த முறை வாக்கு செலுத்துவதை நிறுத்துங்கள். அதன் பின்னர் அவர்கள் உங்கள் வழிக்கு வருவார்கள் என தெரிவித்தார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மறைந்த பழனி பாபாவிற்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும். அதில் அவர் பேசிய காணொலிகள் ஒளிபரப்பு செய்யப்படும் என கூறினார். பிரதமர் மோடி 75 வயதிற்கு பின் பதவி விலக RSSால் அச்சுறுத்தல் எழுந்துள்ளது. எனவே ஏதேனும் பிரச்சனை வந்தால் திமுகவின் 22 சீட்டுகள் உதவும் என மோடி நம்புகிறார். அதனால்தான் தமிழ்நாட்டுக்கு வந்த மோடி திமுக பற்றி விமர்சனம் செய்யவில்லை என்று கூறினார். பாஜகவின் ஏ டீம் தான் திமுக. ஆனால் அவர்கள் நம்மை பி டீம் என சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, திமுக எதிர்க்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் பாஜகவின் பி டீம் என முத்திரையும் திமுகவினர் குத்துவார்கள் என விமர்சித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை வைத்துக்கொண்டு தனது கட்சி கொடியினை எடுத்துக்கொண்டனர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தனது கொள்கை கோட்பாட்டை தமிழக வெற்றிக் கழகத்தில் எடுத்துக்கொண்டனர். எல்லாமே என்னுடைய கட்சியில் இருந்துதான் எடுத்துக்கொண்டனர். ஆனால் பெரியாரை தனது கொள்கை தலைவராக தமிழக வெற்றிக் கழகம் கூறுகிறது. தமிழ் அழிய வேண்டும் என கூறியவர் பெரியார். அவரை கொள்கை தலைவராக தவெக அறிவித்துள்ளது. அதனால்தான் நான் விஜயை ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறினார். மொழி அடிப்படையில் தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. அதை அப்படித்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தமிழக வெற்றிக் கழகம் என பெயர் வைத்திருக்க கூடாது. அகில இந்திய அகில உலக வெற்றிக் கழகம் என்றுதான் ஆரம்பித்திருக்க வேண்டும். அவரது கோட்பாடு வேறாக உள்ளது, எங்களது கோட்பாடு வேறாக உள்ளது. மேலும் தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும் என பேசியவர் பெரியார். அப்படி பேசியவர் வேறு எந்த சேவை செய்தாலும் எங்களுக்கு தேவையில்லை. திருச்சியில் உள்ள அண்ணா அறிவாலயம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தில் இருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்த பிறகு வக்பு வாரியத்தில் உள்ள அனைத்து கட்டிடங்களையும் தரைமட்டமாக்குவேன் என ஆவேசமாக தெரிவித்தார். பாஜகவை உள்ளே நுழைய விடமாட்டோம் என திமுகவினர் கூறி வருகிறார்கள். நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் இருவரும் வேண்டாம் என்கிறோம். எதிர்க்கட்சியாக இருந்தால் பிரதமர் வரும்போது கருப்பு கொடி காட்டுவது, ஆளுங்கட்சியாக உள்ள போது பிரதமர் வரும்போது வெள்ளை கொடி காட்டுவதுதான் இவர்கள் செய்து வருகிறார்கள் என சீமான் பேசியுள்ளார்.